குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன அத்தியாயத்தில் வந்து பர்த்ரிநாத்தோட பிறப்பை பற்றி பார்த்தோம். அப்போது காசி விஸ்வநாதரே வந்து பார்த்திங்கன்னா பர்த்தரி அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது பத்ரிநாத்துக்கு அந்த பேரும் கிடச்சிது சிவனால். அப்போது தாய் தந்தையோட இவர் காட்டுக்கு போயிட்டுருக்காரு. அப்போ அங்கே இருக்கிற கொள்ளையர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அவரோட தாய் தந்தையோட நகைகள்லாம் பறிச்சுட்டு அவங்கள வந்து சாகம் அடிச்சிடறாங்க. அதில் பத்ரிநாத் என்ன பண்ணுறாருன்னா, தன் தாய் தந்தை வந்து இழந்த அழுகுறார், என்னடா அது தாய் தந்தைக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அப்போது அங்கே இருக்கிற ஊரை சேர்ந்த வியாபாரிங்கெல்லாம் வந்து அந்த காட்டு வழியாக வராங்க. பர்த்தரியும் பார்க்குறாங்க. பர்த்தரியும் தன் கூட அழைச்சிட்டு போகிறாங்க. போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா இரவு பொழுது வந்துடுது. உடனே அந்த அடர்ந்த கா காட்டில் இவங்க எல்லாம் தங்குறாங்க. அப்போது அந்த காட்டில் இருக்கிற நரிங்கெல்லாம் என்ன பண்ணுதுங்கன்னா, இங்கே திருடர்கள் வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு அதுங்க பேசிக்குது. இதை வந்து பத்ரிநாத்துக்கு வந்து தெரிய வருது. ஏன்னா இவர் வந்து குழந்தையா இருக்கும்போதே மிருகங்கள் பாஷைங்கள்லாம் இவருக்கு நல்லாவே தெரியும். இந்த நரிங்கெல்லாம் இப்படி பேசிக்குதே அப்படின்னு இவர் வந்து உடனே அந்த அங்கே வந்து அந்த வியாபாரிங்கிட்டலாம் எல்லோரும் எழுப்பி, இந்த மாதிரி எங்கள் திருடங்களாக வரப்போகிறாங்க அப்படின்னு இவர் வந்து வியாபாரிங்கிட்டலாம் சொல்கிறாரு. இது எப்படி உனக்கு தெரியணும் போது, நரிங்களுமா பேசிகிட்டு இருந்தது, எனக்கு மிருகங்கள் பாஷையெல்லாம் தெரியும், அதால் தான் அவங்கக்கிட்ட இதை தெரியப்படுத்துகிறேன் அப்படின்றாரு பர்த்ரிநாத். உடனே வியாபாரிங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, தன் கையில் இந்த ஆயுதத்தெல்லாம் எடுத்து காத்துட்ருக்காங்க, எப்போ திருடங்க வருவாங்கன்னு. அதே மாதிரி திருடங்களும் வராங்க. இவங்க எல்லாம் சண்டை போட்டு திருடங்களை வந்து அடித்து விரட்டிடுறாங்க. உடனே இவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா இரவு நேரம் ஆகியும் தூங்காமல் பொழுது விடிய வரைக்கும் முழிச்சிட்டு இருக்காங்க. அந்த பொழுது விடிகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா நரிங்கெல்லாம் வந்து இங்கே வந்து சிவன் அருள் பெற்ற ஒருத்தன் ராட்சசனாக வடக்குலேருந்து தெற்கு நோக்கி போயிட்டுருக்கான். அவன் கையில் விலை உயர்ந்த நான்கு ரத்தினங்கள் இருக்குது. அவனை யார் கொன்று அந்த ரத்தத்தை எடுத்து கிராம ஊர் எல்லையில் பூசுகிறாங்களோ, அவங்க நெத்தியில் வந்து அது திலகமாக இட்டுக்கிறாங்களோ, அவங்க தான் இந்த உஜ்ஜயினிக்கே ராஜா ஆக போகிறாங்க அப்படின்னு இந்த நரிகை பேசுகிறதெல்லாம் பர்த்ரிநாத் கேட்குறாரு. யார் இந்த ராட்சசன் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ராட்சசன் வந்து முன்னோர் காலத்தில் வந்து சித்திரவர்மா என்ற பெயருடைய ஒரு கந்தர்வன். முன் ஜென்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவனும் பார்வதியும் சொக்கட்டா விளையாடிட்டு இருக்காங்க. அப்போது அந்த சொக்கட்டா விளையாடும் போது பார்வதி கேட்குறாங்க, எவ்வளோ விழுந்தது அப்படின்னு. இவர் என்ன சொல்கிறாருன்னா, பதினெட்டு விழுந்தது அப்படின்னு சொல்லி இந்த வந்து கந்தர்வன் சொல்கிறான். உடனே பதினெட்டா, நீ வந்து என்கிட்டயே பொய் சொல்லிடுறியா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி என்ன பண்ணுறாங்க, நீ வந்து ராட்சசனா போ அப்படின்னு சபிச்சுறாங்க. உடனே இந்த கந்தர்வன் வந்து அழுகுறாரு, சிவபெருமானே உங்களுக்காக தான் இந்த பொய்யை சொன்னேன், என் மேலேயும் தவறு இருக்குது, என்னை மன்னிச்சிடுங்க, இந்த சாப விமோச்சனத்துலேருந்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி இந்த கந்தர்வன் கேட்குறான். அதுக்கு வந்து சிவபெருமான் சொல்கிறாரு, சாபத்தை அனுபவிச்சு தான் ஆகணும், அதுக்குண்டான விமோசனத்தையும் நான் கூறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் சொல்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அது இந்திரன் வந்து ஒரு தடவை வந்து சுரோசனுக்கு வந்து சாபம் கொடுக்க போகிறாரு. அந்த சுரோசனன் மூலிமா விக்ரமன் வந்து ஒரு ஒரு மகன் பிறப்பான், அவன் மூலிமா உன்னை கொன்று உன் ரத்தத்தை திலகமிட்டு உன் சாபம் சாபம் விமோச்சனம் கிடைக்கும் உனக்கு அப்படின்னு வந்து சிவன் சொல்கிறார். அப்போ இந்த சுரோசனன் சுரோசனன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இந்திரன் சபையில் வந்து மேனகா கிட்ட வந்து முறை தேடி வந்து நடக்க பார்க்குறாரு. அப்போது இந்திரன் வந்து என்ன பண்ணுறாரு, சாபம் கொடுக்குறாரு இந்த சுரசனுக்கு. என்னன்னா, நீ கழுதியா போ அப்படின்னு சாபத்தை கொடுத்துறாரு இந்திரன். அப்போது இந்த சுரசனன் வந்து ரொம்ப அழுகுறாரு, என் சாபத்துலேருந்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாரு. அப்போ அவன் சொல்கிறாரு, நீ வந்து பன்னிரெண்டு வருஷங்கள் இப்படியே தான் இருக்க போகிற கழுதியா, ஆனால் உன் கடந்த காலமும் உன் சித்திகளும் அப்படியே தான் இருக்கும் உன் நினைவில் அப்படின்றார். அதை பயன்படுத்தி ஒரு யுக்தி செய்து மிதிலை நகரின் சத்தியவர்மாவின் புதுவிலே மனம் மனம் புரிவாய் அப்படின்றார். அவன் வயிற்று அவள் வயிற்றில் அதாவது அவள் வயிற்றில் ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தை தான் விக்ரமன், அவன் மூலியமாக தான் உனக்கு சாப விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு இந்திரன் சொல்கிறார். அப்போ வந்து சுரேஸ்வரன் என்ன பண்ணுறாரு, கழுத ரூபத்தில் வந்து காட்டுக்கு போயிடுறாரு. அப்போது அங்கே இருக்கிற ஒரு வந்து காமத் என்ற ஒரு குயவன் வந்து கழுதைகளை வந்து தேடிக்கிட்டு வர்றாரு. தன்னோட கழுதைகளை எப்பயும் வந்து அவர் வளர்க்குறது வழக்கம். தேடிக்கிட்டு வரும்போது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பண கஷ்டம், பணமும் இல்லை. அவர்கிட்ட இருக்கிற கழுதைங்களாம் வந்து விற்று பணமாக்கிறாரு. அப்போது இந்த கழுதை, அதாவது சுரசுனலாக இருக்கிற கழுதையை மட்டும் தன் வீட்டுக்கு கொண்டு வந்துடுறாரு. அப்போ இரவு போதானா அந்த கழுதை வந்து பேசுது. என்ன பேசுதுன்னா, ராஜா சத்தியவர்மாவின் புதல்வி எனக்கு மடம் செய்து வை அப்படின்னு வந்து தினமும் அந்த கழுதை வந்து சொல்லிகிட்டு இருக்கு. ஆனால் இவருக்கு வந்து இந்த குயவனுக்கு எதுவுமே வந்து புரியல. ஏதோ கழுதை வந்து ஏதோ இது பண்ணிகிட்ருக்கு, தானாக பேசிகிட்ருக்கு அப்படின்னு இவர் நினச்சிக்கிறார். ஆனால் ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, கிட்டக்க போய் அது என்ன தான் சொல்லுது கேட்போமேன்னு அந்த குயவன் கெட்டவா போய் கேட்குறாரு. அப்போ அந்த கழுதை சொல்லுது, இது மாதிரி வந்து ராஜகுமாரியை எனக்கு மணம் செய்து வை அப்படின்னு சொல்லுது. உடனே இவன் இந்த குயவனுக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ, இந்த ராஜாவோட புதல்வியை வந்து இந்த கழுதை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுதே, இது ராஜாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், நம்ம இங்கேருந்து கிளம்பி போயிடலான்னு சொல்லிட்டு இந்த நகரத்தை விட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு தன் மனைவியோட குயவன் வந்து கிளம்பி போகிறாரு. அப்போ ஊருக்கு எல்லையில் இருக்கிற சிப்பாய்ங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, தடுத்து நிறுத்துறாங்க. நீ எங்கே போகிற, உனக்கு என்ன தான் கவலை சொல்லு, இல்லை நான் இந்த நகரத்தை விட்டு போகலான் இருக்கோம், அதெல்லாம் முடியாது, ராஜா கிட்ட வா அப்படின்னு ராஜா கிட்ட இந்த சிப்பாய்ங்கெல்லாம் அழைச்சிட்டு போய் விட்டுறாங்க. அப்போ ராஜா கேட்குறாரு, உனக்கு இந்த அரசாங்கத்தில் உனக்கு என்ன அவ்வளோ கஷ்டம் வந்தது, ஏன் இங்கேருந்து கிளம்புறம்போது இந்த குயவன் வந்து ரொம்ப தயங்குறாரு விஷயத்த சொல்கிறது. ஏன்னா கழுதை வந்து ராஜாவோட புதல்வியை கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டு சொன்னால் எங்கே நம்மளை வந்து தண்டனைக்குள்ளாக போயிடுவோம்னு ரொம்ப பயப்படுறாரு. அப்போது ராஜா கிட்ட சொல்கிறாரு இந்த குயவன், உங்ககிட்ட நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லும் போது சரி வா அப்படின்னு ராஜா கூப்பிட்டு போகிறாரு. என்ன விஷயம் சொல்லுன்னும் போது இந்த குயவனும் இந்த மாதிரி கழுதை வந்து தினைக்கும் இரவு போதானா வந்து உங்கள் புதல்வியை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லுது அப்படின்னு சொன்னப்பறம் இந்த ராஜா யோசிக்கிறார், ஓ கழுதை பேசுதா, அப்போ அது வந்து சாதாரண கழுதை இல்லை, யாராவது சபிச்சிருப்பாங்க, அது ஒரு தேவதையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ராஜா நினச்சிக்கிறார். அப்போது ராஜா சொல்கிறாரு, இது என்னோட உத்தரவுப்படி நீ போய் சொல்லு உன் கழுதைக்கிட்ட, இன்று இரவே இந்த நகரத்தை செப்பு மயமாக ஆக்கு என்று சொல் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். கழுதையும் அப்படியே வந்து ராஜா அப்படியே செய்யுது. உடனே வந்து ராஜாவும் மக்களும் வியந்தார்கள். அதாவது ரா ராஜா சொன்ன செப்பு மயமாக மயமாக ஆக்குது. உடனே அந்த நகரத்தையே அப்படி ஆக்கும்போது ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க எல்லாருமே. உடனே ராஜாவும் என்ன பண்ணுறாரு, ராஜா அவர் வாக்கு கொடுத்தபடி தன் குமாரியை அழைத்து நீ அந்த கழுதையோட வேறு ஊருக்கு சென்று விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த அற்புதத்தை சாதித்த ஒரு தேவதையாக தான் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி இந்த ராஜாவும் நினச்சிக்கிறார். அப்போ ராஜா என்ன பண்ணுறாரு, மாப்பிள்ளையான கழுதையின் கால்களை பிடித்து என் குமாரியே உங்ககிட்ட அர்ப்பணிச்சிட்டேன், நீங்கள் தான் இந்த வந்து பத்திரமா பார்த்துக்கணும். அப்போ அந்த கழுதை வந்து எப்படி சாபம் இந்திரன்கிட்டேருந்து வாங்கின அந்த கதையெல்லாம் சொல்லும்போது ராஜாவும் சமாதானம் அடைஞ்சிடறாரு. உடனே வந்து குயவனும் குடும்பமே இரவு அவந்தி நகருக்கு புறப்பட்டார். அதாவது இந்த கதைகள் மூலிமா நம்மளுக்குள்ள கருத்து என்ன கிடைக்கிதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ராட்சசன் வந்து பொய் சொல்கிறாரு. உடனே பார்வதி அவன் பார்வதி தேவி வந்து சாபம் கொடுத்துட்றாங்க. உடனே ராட்சசனாக திரியிறாரு அவர். அதுக்கு உண்டான விமோசனம் கிடைக்கிது. விக்ரம் மூலிமா உனக்கு உன்னை கொன்று அதை உன்னை ரத்தத்தை எடுத்து நெத்தியில் திலகமாக இட்டுப்பார், உனக்கு அப்போ தான் இந்த சாப விமோச்சனம் கிடைக்கணும். அதே மாதிரி இன்னொரு கதையில் பார்த்தீங்கன்னா சுரோசனன் வந்து மேனகா மேலே த தப்பாக நடந்த முயற்சிக்கும் போது இந்திர சாபம் கொடுத்து அவர் நீ கழுதியாக தான் இருப்ப பன்னெண்டு வருஷம், நீ வந்து ஒரு ராஜாவோட புதல்வியை வந்து கல்யாணம் பண்ணிக்கும் போது உனக்கு பிறக்கிற மகன் விக்ரமனால உனக்கு வந்து இந்த விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் போது தான் இந்த கதையில் கருத்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதுபோல் பக்தர்களே, நம்மளும் வந்து இந்த யார்கிட்டயாவது முன் ஜென்மத்தில் இருக்கிற பாவமாகட்டும் கர்மா ஆகட்டும், நம்மளை யாராவது திட்டி இருந்தாலும் ஆகட்டும், நமக்கு யாராவது சாபம் கொடுத்தலாம் கொடுத்துருந்தா கூட ஆகட்டும், நம்ம வந்து நம்ம குரு மேலே வைக்கிற பக்தினால் இந்த சாபங்கள் கர்மாக்கள் மற்றவங்க நம்மளை வந்து என்ன சொல்கிறது எப்போவும் நிந்தி நிந்திச்சுட்டே இருந்தாலும் நம்ம இந்த இதுலேருந்து எல்லாமே நம்ம வந்து குரு பக்தியால் நம்மளுக்கு எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும். அதெல்லாம் நம்ம குருவை வழிபட்டாவே நம்ம இந்த இதுக்கெல்லாம் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். ஓம் நமோ ஆதேஷ் ஆதேஷ் அலக் நிரஞ்சன்.